கேட்டு போய் அப்படி புது வண்டி அடி போட்டான வாங்க மாமா ஏன் நடந்து வரீங்க ஆமா வண்டி எங்க சர்வீஸ் கொடுத்துருக்கமா சர்வீஸ் விட்டுருக்கீங்களா சொல்லவே இல்ல சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க என்ன உங்க அண்ணன் யாரோ ஊர்ல இருந்து வந்திருக்கானா ம் ம் எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தான் சில நேரம் இல்லை அப்படி இப்படி இருந்தாலும் ஓனர் வீட்டுக்கு வரும்போது விருந்தியை வச்சுட்டு வர மாட்டாமா இப்படி ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவான் அம்மா என்ன விஷயமா வந்தானா வண்டி ஆர்சி புக்கு கேட்டு விட்டீங்களாமே அதான் கொடுத்து விட்டேன் யாருக்கு நம்ம டீ கடை ஆரம்பத்துக்கு காசுக்கா போடு போடு ஹலோ அண்ணா நான் வேல் பாண்டி பேசுறேண்ண சொல்லு பாண்டியா ஒன்னும் இல்லண்ண ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் ரெண்டு மாசம் திருப்பி தந்துறேண்ணா ஆண்டவன் கொடுத்தத அண்ணன் பேரு நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் ஆனால் அண்ணன் இப்போ ஊரில் இல்லை பெங்களூர் போய்கிட்டு இருக்கேன் அப்படியா சரிங்கண்ண என்னாச்சு பணம் இருக்கான் ஆனால் பெங்களூர் வர போய்ட்டு இருக்காரான் யாரு இவன் பழனி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது இவன் பெங்களூர் போகிறானா காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன் கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர் அதுக்கெல்லாம் பெரிய கோர்ஸே இருக்கு இப்போ பாருங்க அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்ல இருக்க அண்ணே டீக்கட் ஆறுமுகமா ஆமா தம்பி வணக்கண்ணே நான் எம்எல்ஏ டிரைவர் பேசுறேன் சொல்லுங்க ராஜா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேனே நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் ராஜா அது ஒண்ணுமில்லனே இல்லைண்ணே எம்எல்ஏ பேத்திக்கு திருப்புன்னு காது குத்து வச்சுட்டாங்க அல்லூர் கோவில் தான் நம்ம கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்ல முடியாம போச்சு அதை விட்டு பண்ணவங்களுக்கு தலைக்கு ரெண்டு கிலோ கரையும் நாலு குவாட்டர் அண்ணன் கொடுக்க சொல்லியிருக்காரு அண்ணன் பங்கு என் கையில தான் இருக்கு நீங்க உள்ளூர்ல இருக்கீங்களா வெளியூர்ல இருக்கீங்களான்னு தெரியல சொன்னீங்கன்னா நம்பி வர வரைக்கும் அண்ணன் விட்டு விட்டு அசையவே மாட்டேன் வாங்க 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 ஓடியாங்க ரொம்ப சந்தோஷங்கண்ணே பெங்களூர் வராராமா ஒரு சொன்னா கருக்கும் பொறுக்குள்ள எங்க இருந்தாலும் உள்ளே போச்சா எல்லாம் சரியா சரியா இருக்கா தம்பி இருக்கும் உங்க பத்திரம் காலையில மொதல் ட்ரிப்பா போறாடா அணியாவது பஸ் ஸ்டாண்டு காலையா கிடக்கு வாங்க பங்காளி என்ன டல்லா வர்றீங்க வழக்கம் போல இருப்பாங்களே வேலையை பர்மனன்ட் பண்ணிட்டாங்க பங்காளி என்ன பங்காளி இதெல்லாம் விட்டுங்க சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்தை போய் கையை கொடுங்க சந்தோஷமான விஷயம் நன்றி உங்களுக்காகவே இந்த வெளிநாட்டு சாமான்லாம் விற்பானே அவங்க கிட்ட சொல்லி ஃபாரின் சரக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் அதை உள்ள வைங்க முதல்ல நான்லாம் குடிக்கிறத விட்டேன் என்ன பங்காளி இப்படி சொல்லி குடியே கெடுக்கும் குடி உடல் நலத்துக்கு கெடுக்குங்கிறதா வேற குடி வருமானத்துக்கு கெடுக்கும் உங்களுக்காக உங்களுக்கே 3 லட்சம் கிளஞ்சப்ப தான் தெரிஞ்சு. அங்க ரெண்டு பேரும் குடிச்ச காசு சேர்த்து வச்சிருந்தா, இந்நேரம் அஞ்சாறு லட்சம் கையில இருந்திருக்கும். என்ன பங்காளி இப்படி சொல்றீங்க? திடீர்னு வித்துட்டேன்னா விட்டுருங்க பங்காளி ஹீரோ மெசேஜ் சொன்னா கிராஸ் கேள்வி தான் கேட்காதீங்க. நல்ல விஷயம் தான். ஆ சொல்லுமா? உப்பே ஏதோ வேலையே இல்ல. இந்த வரம் இருக்கு. என்னடா? ஏமா.

அது சரி அந்த பொண்ணை நான் கட்டிக்கிறேன் கிரேன் அது வேற விஷயம் அந்த பொண்ணுக்கு என்ன புடிச்சிருக்கானே கேட்டியா நீ நான் எங்க போய் போய் கேட உங்க அப்பான்தான் உன் போட்டாவை அந்த பொண்ணுகிட்ட காமிச்சி சாமா அதுக்கு அந்த புள்ள கிட்ட பேசி அந்த புள்ளக்கே உன்னை பிடிச்சிச்சாமா என்ன தைச்சிச்சாமா சாமா அந்த ஒரு நிமிஷம் நான் கொண்டு போறேன் அதெல்லாம் எல்லாம் இல்ல இந்த பொண்ணு இவருக்கு எப்படி தெரியும் எப்படி தெரியும் அண்ணைக்கு பைக்ல இருந்து விழுந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனல இந்த பொண்ணு தான் எனக்கு மருமலம் போட்டுடுச்சு அண்ணைக்கு வேங்கள பணம் போய் ரத்த இந்த எங்க அம்மா மாதிரி இப்போ இந்த இந்த பிள்ளை என்ன குறேனும் வேணாங்களா என்ன குறேனும் வேணாங்களா குறே இல்ல ஒண்ணு இல்ல அப்புறம் ஏன் பொண்ணு விட்டுட்டு இந்த பாப்பா உங்க

சரி சரி அனுப்பிச்சு வைக்கிறேன் அனுப்பிச்சு வைக்கிறேன் வங்காளி வெங்காளி ஏதோ பண்ணுமா நீங்கள் இப்படியே கிளம்புங்க நான் வரையில டைலர் கடைக்கு போயிட்டு துணியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் சரி போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க ஆடு பாதையில் என்ன கட்ட கடுகுது Stopp! <tryk> அடிங்கப்பட்டது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை கொடுங்க நான் தேய்ச்சி விட்றேன் என்ன தேடுறீங்க செல்போனு செல்ல எங்கே ஒழுங்கு இருக்கும் Ángelic. Ángelic, ángelic. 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 hey, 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 Ángelic. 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 hey, Yandirra? பங்காள தள்ளிவிட்டி போயிட்ட அய்யோ கல்யாணம் விட்டா பங்காளி நீங்க அவனை பார்க்கல என்ன பங்காளி சொல்றீங்க எல்லாத்தையும் மறந்துடுங்க எப்படி இந்த சம்பவத்தை மறந்துட்டு சத்தியம் பண்ணுங்க சத்தியம் பண்ணுங்க சத்தியம் பண்ணுங்க பங்களிப்பத தயசு கிஞ்சி கேட்டுக்கிறேன் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் செஞ்சு தாலி கட்ட வரைக்கும் எது நடந்தீங்க ப்ளீஸ்

என்னடா போலீஸ்காரங்களா வராங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாத்துக்கிறேன்

யாப்பா பந்தி நடந்துட்டிருக்கு மிச்ச இலக்கட்ட வந்து சேரல சீக்கிரம் கொண்டாப்பா ஆவா என்ன பங்களிங்க நீங்கள் உள்ள nickாம அங்கல நான் தாளி கட்டிட்டேன் இருவால என்ன இருக்க முடியல எனக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடந்துனு சொல்லுங்க ப்ளீஸ் பயங்கரமான ஆள் தானி அது எப்படி அங்க இதை நாங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம் நீ லவ் பண்ணி ஒருத்திய அவளை கல்யாணம் பண்ணுறதுதான் இதெல்லாம் பண்ண இப்ப எங்க ஜெயலுக்கு தான போ போற என்ன பண்ணலாம் ஆ எப்படி வசதி இப்போ தூக்கட்டுமா இல்ல இந்த கல்யாணம் முடிஞ்சது தூக்கட்டுமா சார் அந்த பொண்ணு கழுத்து தாலி ஆரட்டும் சார் உங்க கூட நான் வந்துடுறேன் சார் பாண்டியா ஹ உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது ஆனா சரியான ஆளைதான்டா கொலை பண்ணிருக்கேன் ஒரு கொலகாரனை விட மன்னிச்சிடலாம் ஆனால் பொண்ணுங்களை கேவலமாக ஃபோட்டோ எடுத்து அது நெட்டில் போட்டு அவங்க வாழ்க்கையை சீரழிக்கிறானே அவனை கண்ட இடத்துல கண்டம் துண்டமாக வெட்டணும் அது எங்களால் முடியாது நீ அதை பண்ணிருக்க என்ன உன் அட்ரஸை முழுசாக போட்டு வந்திருக்க தெரியுதா உன் சிம் கார்டு பொடி நாளை காலைல பேப்பர்ல செய்தி வரும் புடி போதையில் கிணற்றில் விழுந்து வாலிபர் மரணம்ட்டு புரியுதா